ஸ்டார்ட் சொல்லுங்க.
அண்ணா, உங்க பேர்ண்ணா?
ஐயா, என் பேர் CN Soundararajan. CNS அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் CNS Music Group of India அப்படின்ட்டு ஒரு இசைக்குழு வச்சிருக்கிறேன். CNS Music Group of India அப்படின்ட்டு ஒரு இசைக்குழு வச்சிருக்கிறேன். அதாவது எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் வந்து இப்போ 30-35 வருஷமாக பாடிட்டு இருக்கிறேன். டிஎம்எஸ் ஐயா பாடல்கள் தான் பாடுவேன். வேறு எதை பாடல்களும் இப்போ நான் பாடுறது நல்லா இருக்காது, நான் பாடினா அப்படின்னு. அப்படி நான் வந்து Indian Technical Examination of Music படிச்சிருக்கிறேன். அது வந்து music higher grade technical exam study. அதில் higher education of technical examination வந்து ஃபஸ்ட் கிளாஸ் அண்ட் டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்கிறேன். நிறைய சினிமாக்களில் பாடியிருக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் ரேவதி கம்பைன்ஸு கருடா சௌக்கியமாங்கிற படத்தில் நடித்தேன். நடிகர் மோகனுக்கு பதிலாட்டு நடித்தேன். எப்போ பார்த்தாலும் மியூசிக் தான். எம்ஜிஆர் எனக்கு ரெண்டு வேலை கொடுத்தாரு. அதான் ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, CTC transport, PTC transport, Tiruvallur transport இருக்குல்ல, எனக்கு வந்து திருநெல்வேலியிலையும் கன்னியாகுமரியிலையும் ரெண்டு வேலை கொடுத்தாரு. ரிசைன் பண்ணிவிட்டு மியூசிக்கிலே ரொம்ப எனக்கு ஆர்வம், அதனால் மியூசிக்கிலே இருந்துட்டேன். அதனால் எனக்கு வாழ்க்கையில் ஒரு மூணு ப்ராஜெக்ட், ஆம்பிஷன், குறிக்கோள், திருக்குறளுக்கு இசையமைச்சிட்டு இருக்கிறேன். அது திருக்குறள் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னா ஒன்றாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட் படிச்சுக்காது. பண்டிதர் முதல் பாமரர் வரை பாடணுங்கிறாக நான் வந்து எளிய முறையில் 1300 குறளை 130 குறளாட்டு ஆக்கி இசையமைக்கிறேன். எப்படின்னா, ஒன்றாம் கிளாஸ் பிள்ளைங்க படிக்கணும்ல, அதனால் எளிய டியூன், அதை சின்ன சின்ன ஆசை, அதில் வந்து சங்கதியில் ஈஸியாக படிச்சிருவாங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், ஈஸியாக இருக்குது, ஈஸியாக படிச்சிருவாங்க. இந்த மாதிரி இப்போ இசையமைக்கிறேன். அதனால் டிஎம்எஸ் 1000 அப்படின்ட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்ட். எப்படின்னா, டிஎம்எஸ் உடைய 1000 பாடல்களை நான் பாராம, 1000 பாட்டும் பாராம பாடுறேன். பாடிட்டு அதுக்கு ராகம் தாளம் எல்லாம் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள், அன்பு நடமாடும் கலைக்கூடமே அப்படி ஒரு பாட்டு இருக்குது. அப்போ அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை ராகம் வந்து சொல்லுவாங்க. இது வாசந்தி ராகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு த்ரீ ராகம் இருக்குது. சரி க ப ப ப ப த ப க, அது பூபால ராகம், அது சொல்ல மாட்டாங்க. கத ப க கரி கரி சரி, அது வந்து மோகன ராகம். க கரி க க கரி க ப கரி ச த ரி ரி சரி க ரி ச, இதுதான் வாசந்தி. சரணத்தை பாருங்க. க ப த நி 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 த நி த நி த ப க நி த ப க ப ச க ப ப த ப நி ச ப. இது வலஜின்ட்டு ஒரு ராகம். ஆக ஒரு பாட்டில் எத்தனை ராகம் இருக்கு பாருங்க. இதை வந்து உலக மக்களுக்கு சொல்கிறேன். சொல்ல வச்சு இந்த 1000 பாடல்களை 1000 ராகத்தையும் சொல்லி சந்ததிகளுக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும், இந்த மியூசிக்கை பற்றி தெரிகிறதுக்கு. அதனால் 72 ஹவர்ஸ் வந்து நான் வந்து கின்னஸ் பண்ணுறேன்.
காமராஜர் மண்டபம் சென்னையில் பண்ணுறேன். அதாவது எப்படின்னு 4 சீஃப் மினிஸ்டரை வச்சு பண்ணுறேன். நடிகர் அமிதாப் பச்சன் இவங்கெல்லாம் கூப்பிடுறேன். இந்த மாதிரி இந்தியாவில் யார் யாரெல்லாம் பெரிய இவங்க இருக்காங்க அவங்களெல்லாம் கூப்பிடுறேன். ஏன்னா இதே உலக சாதனை தானே கின்னஸ், இதனால் பண்ணுறேன். இதில் வந்து 1000 பாடல்கள் பாராமல் பாடுறது. அந்த காலத்தில் எம்கே தியாகராஜர் பாகவதர் இருக்கார்ல, அவர் காலத்திலேருந்து இப்போ உள்ள இசையில் உள்ள பாடல்கள் பாடப்படுகிறது. ஆனால் தமிழை கொச்சைப்படுத்துகின்ற எந்த பாடலும் மேடையில் இடம் பெறாது. இந்த ஊ சொல்கிறியா ஓ சொல்கிறியா இந்த மாதிரி அசிங்கமான பாடல்லாம் மேடையில் இடம் பெறாது. தமிழர் கல்ச்சர்களை காட்டுற பாடல்கள் தான் இடம்பெறும். ஏன் 72 மணிக்கூர் நாங்கள் கின்னஸ் பண்ணுறோன்னா, கர்நாடக சங்கீதத்தில் 72 மேளகர்த்தா பெரிய ராகங்கள் இருக்குது. அதை நான் சொல்கிறேன் ஐயா உங்களுக்காக. கனகாங்கி, ரத்னாங்கி, கானமூர்த்தி, வனஸ்பதி, மானவதி, தானரூபி, சேனாவதி, கனுமத்தோடி, தேனுகா, நாடகப்பிரியா, கோகிலப்பிரியா, ரூபவதி, காயப்பிரியா, வகுளாபரண, மாயா, மாளவ கவள, சக்கரவாகம், சூரியகாந்த, கடகாம்பரி, ஜங்காரத்தோணி, நடபைரவி, கீரவாணி, கரகரப்பிரியா, கௌரி மனோரி, வர்ணப்பிரியா, மாரரஞ்சினி, சாருகேசி, சரசாங்கி, ஹரிகாம்போஜி, தீர சங்கராபரணம், நாதானந்தினி, யாகப்பிரியா, ராகவர்த்தினி, காங்கேபேசினி, வாகத்தீஸ்வரி, சூலினி, சலநாட்டை, சாலகம், ஜலார்ணவம், ஜாலவராளி, நவநீதம், பாவனி, ரங்கப்பிரியா, கௌமோதி, பாவப்பிரியா, சுப்பபந்துவராளி, சட்மித மார்கழி, சொர்ணாங்கி, திவ்யமணி, தவளாம்பரி, நாமநாராயணி, காமவர்த்தினி, கமலச்சரம், விஸ்வம்பரி, சியாமலாங்கி, சண்முகப்பிரியா, சிம்மேந்திரபதியம், ஹேமவதி, தர்மவதி, நீதிமதி, காந்தாமணி, ரிசப்பிரியா, லதாங்கி, வாசஸ்பதி, மேசகல்யாணி, சித்ராம்பரி, சுருதர்த்தனம், ஜோதீஸ்வரமணி, தாதுவர்த்தினி, நாசியாபசினி, கோசலம், ரசிகப்பிரியா. இதுதான் 72 ராகங்கள். இதை கர்நாடகம் சங்கீதம் படிக்கிற மக்கள் இந்த மாதிரி 72 ராகத்தை என்னோட நல்லா சொல்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணால் வரும். அதை ஆல்ரெடி தெரிஞ்சவங்களும் உலகத்தில் எவ்வளோ பேரும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் கொஞ்சம் படித்து பண்ணால் அது ஒரு பெரிய ஒரு இதுதான் சங்கீதத்தில். ஏன்னா சங்கீதம் வந்து கடல், அதில் யாரும் பெரிய ஆள் கிடையாது. அதில் எனக்கு நான் தான் பெரிய ஆள், என்னை விட யாருமே கிடையாது, எனக்கு முந்தியும் கிடையாது, இப்பவும் கிடையாது, அப்புறம் கூட முட்டா பையன் தான் சொல்லுவான். இசையில் முட்டாள்கள் தான் இந்த மாதிரி பேசுவாங்க. நான் என்ற எண்ணம், நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. இதுதான் உலகத்து எந்த தொழிலுமே யாருமே பெரியவங்க கிடையாது. வல்லவனுக்கு வல்லவன் உள்ளது தான் இந்த உலகம். என்னை விட 1000 பாடல்கள் இதே கோயம்புத்தூரில் இருப்பாங்க. என்ன நான் வெளியே தெரிகிறேன், இதனால் என்ன ஏற்றுக்கிறாங்க இந்த மாதிரி. அதில் நான் தான் இசை கடவுள், இசை அவெல்லாம் குப்பை பையன் தான். குப்பை மியூசிக் தெரியாதவன் தான் சொல்லலாம். அரைகுறைன்னு சொல்லுவாங்கள்ல. ஒரு எம்எஸ்சி சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவர் எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு வந்த உடனே காலில் விழுந்துருவார். அப்படி தான் இருக்கணும். நான் என்ற எண்ணம் இந்த எந்த தொழில் உள்ளவங்களும் வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. அழிஞ்சு போவார்கள்.
அப்படி இசை என்பது, அதனால் எல்லோரும் பெரிய பாடகர்களாக அந்த இசையை வளர்த்துக்கிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி 72 மேளகர்த்தா சொல்லணும், இசை இன்னும் வளர்த்துக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. கோடி கலைஞர்கள் உலகத்தில் வர வேண்டும். நம்ம இந்த கலைத்தொழிலில் ஒரு சாதாரண ஆள் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி.